வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு சடதேவனாங்குறிச்சி சார்ந்த பொதுமக்கள் தங்களது பகுதியில் பட்டா பிரச்சினை சம்பந்தமாக எம்எல்ஏ அவர்களை நேரில் சந்தித்தனர். அடுத்த 10 வருடங்களில் இந்திய விண்வெளித்துறையின் சந்தை மதிப்பு 20,000 கோடி ரூபாயை தாண்டும் என மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். ஆதித்தமிழர் பேரவையைச் சார்ந்த உறுப்பினர்கள் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு பேரணிக்கான அழைப்புதல் வழங்கினர். திருச்செங்கோடு ஒன்றியம் அணிமூர் ஊராட்சி பொம்மக்கல் பாளையத்தில் பேருந்து நிறுத்த நிழற்கூடம் அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்வது சம்பந்தமாக ER Eswaran MLA அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். திருச்செங்கோட்டில் நடைபெறும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டின் தீர்மானம் விளக்க பொதுக்கூட்டத்திற்கான அழைப்புதலை திருச்செங்கோடு விசிக கட்சி பொறுப்பாளர்கள் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து வழங்கினர். ஊழல் வழக்கு விசாரணைக்காக இரண்டாவது முறையாக நீதிமன்றத்தில் ஆஜரானார் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு. டெல் அவிவ் நீதிமன்றத்தை சுற்றி பலத்த பாதுகாப்பு. ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கையின் தலைமன்னாருக்கு விரைவில் பயணிகள் கப்பல் போக்குவரத்து. இலங்கை அதிபருடன் ஆலோசனை நடத்திய பின் பிரதமர் நரேந்திர மோடி அறிவிப்பு. ஏஐ தொழில்நுட்பம் அனைத்து துறைகளுக்கும் வருவதற்கு மேலும் ஒரு தலைமுறை தேவைப்படும். ஏஐயால் வேலை இழப்பு ஏற்படாது. தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் உருவாக வாய்ப்புள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு தமிழக கடற்பகுதியை நெருங்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.